இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களை அதிகம் பாதிக்கக்கூடிய டெயில் போன் பெயின், அதாவது வால் எலும்புல உண்டாகக்கூடிய பெயின் நம்ம சொல்லுவோம், காக்சிடீனியா அப்படிங்கிற மாதிரி நம்ம மெடிக்கல் டேர்மில் சொல்கிறது உண்டு. ஸோ இது பெண்களை தான் வந்து அதிகமாக வந்து பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக இருக்குது. அதாவது அவங்களுடைய தண்டுவடத்தினுடைய அடிப்பகுதியில் வந்து வலி இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு வந்து அவங்களுடைய இடுப்பு பகுதிக்கு கீழே வந்து லாஸ்ட் எலும்பில் வந்து நல்ல வலி இருக்கும். ஸோ இந்த வலி எதனாலலாம் வருது, இதற்கு என்னென்னலாம் சிகிச்சை முறைகள் இருக்குது, என்னென்ன ஆசன பயிற்சிகள் பண்ணலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ பெண்களை ஏன் இந்த டெயில் போன் பெயின் வந்து அதிகமாக பாதிக்குது அப்படின்னா, ரொம்ப காமனாக வந்து அடிக்கடி கீழே விழுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். ஸோ உட்கார்ந்த மாதிரி கீழே விழுறது, ஒரு பாத்ரூமில் வந்து வழுக்கி கீழே விழுறது, இல்லை வீட்டில் எங்கேயாவது தண்ணி கொட்டி கிடந்தது அப்படின்னா அடிக்கடி வந்து வழுக்கி விழுவாங்க. அதே மாதிரி டூ வீலரில் போகிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க யூஸ் பண்ணக்கூடிய டூ வீலர்ஸ் வந்து அவ்வளோ வெயிட்டெல்லாம் இருக்காது. ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பெயின் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இன்ஜுரினால இன்ஃப்ளமேஷன் ஆகிறது. ஸோ இந்த காரணங்களால் பெண்களுக்கு வந்து அந்த பெயின் வந்து ரொம்ப காமனாக இருக்கும். இது இல்லாமல் ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருந்தாலும், இல்லை நம்ம கர்ப்பப்பையில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு அந்த டெயில் போனில் வந்து பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க, ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் நான் கண்டினியூஸாக உட்காந்து வேலை செய்யணும் அந்த மாதிரியான ஒரு நபராக இருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் உட்காரக்கூடிய சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னாலும் கூட உங்களுக்கு வந்து வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, உடல் பருமன் இருக்குது, அதனால நான் வந்து எப்பவுமே உட்காந்துட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படின்னா அந்த வெயிட் முழுவதுமாகவே நம்மளுடைய டெயில் போனில் தான் வந்து போய் விழும். ஸோ யூஸ்வலாக நம்ம உட்காரும் பொழுது 3 இடங்கள்ல வந்து நமக்கு வெயிட் வந்து விழும். ஸோ நம்மளுடைய அந்த ஹிப் போன்ஸோட எண்டில், அதே மாதிரி இந்த ஹிப், அதாவது 2 சைட்லுமே ஹிப் போன்ஸோட எண்டில், அதே மாதிரி பின்பகுதியில் வந்து இந்த டெயில் போனில் தான் வந்து உங்களுடைய மொத்த வெயிட்டுமே வந்து போய் விழும். ஸோ நீங்கள் உடல் பருமனோட இருக்கீங்க அப்படின்னா மொத்த வெயிட்டுமே வந்து நம்மளுடைய அந்த பின்பகுதியில் போய் விழும் பொழுது நமக்கு அந்த பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சில பெண்களுக்கு வந்து இந்த பெல்விக் ஃப்ளோர் மசிலில் வந்து ஒரு ஸ்பாசம் வந்து வரும். இது வந்து ரொம்ப ஃபியர் இருக்கும் பொழுதோ, இல்லை சைல்டுஹுட்டில் வந்து ஏதாவது ஒரு ட்ராமா இருந்தது அப்படின்னாலும், இல்லை ஏதாவது ஒரு சர்ஜரியை தொடர்ந்தோ, அதாவது நம்மளுடைய கர்ப்பப்பையினால் வந்து ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து அவங்களுக்கு சிசரின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூட அந்த பெல்விக் ஃப்ளோர் மசிலில் வந்து ஒரு ஸ்பாசம் வரலாம். ஸோ இது வந்து நம்ம யங்ஸ்டர்ஸ் கிட்டலாம் நிறைய இந்த டெயில் போன் பெயின் வந்து பார்க்கும் பொழுது அவங்க கிட்ட அந்த எமோஷ்னலாக சில விஷயங்கள் வந்து அந்த பெல்விக் ஃப்ளோர் மசிலில் வந்து ஸ்டக் ஆகிருக்கும். ஸோ அவங்க எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு சைல்டுஹுட் ட்ராமா இருந்தது அப்படின்னா கூட வந்து அவங்களுக்கு எப்போவுமே அந்த இடங்கள்ல வந்து ஒரு ஸ்பாசம் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு வந்து டெயில் போன் பெயின் வந்து வரும். ஸோ இதெல்லாம் வந்து காமனாக ஃபீமேலுக்கு இருக்கக்கூடிய ரீசன்ஸ். மேலுக்கும் இந்த ப்ராப்ளம் வந்து வரலாம். நிறைய டூ வீலர் ஓட்டுறவங்க, நிறைய கார் ஓட்டுறவங்க, அந்த காரில் வந்து அதிகமான சஸ்பென்ஸ் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு இந்த டெயில் போனில் வந்து பெயின் வரலாம். இந்த பெயின் வந்து என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னா, ஸோ நிற்கும் பொழுதோ நடக்கும் போதோ எந்த வலியுமே வந்து இருக்காது. ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வால் எலும்பு பகுதியில் வந்து ஒரு வலி வந்து தெரியும், ஒரு அசௌகரியம் வந்து தெரியும். மெயினாக உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது அந்த இடத்துல கொஞ்சம் இழுத்து பிடிச்ச மாதிரியான ஒரு வலி இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த காக்சிடீனியாவோட மெயினான சிம்டம்ஸ். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உட்காந்துருக்கும் பொழுது உங்கள் பொசிஷனை மாற்றிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அதாவது ஒரு அசௌகரியம் இருக்கிறதுனால அடிக்கடி வந்து நீங்கள் மாற்றிட்டே இருக்கணும் போல இருக்கும். இது ஆரம்ப கட்டத்தில் இருக்கும். அடுத்து அந்த இடங்கள்ல நல்ல ஒரு வலி வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, ஏன்னா அந்த டெயில் போனில் பெயின் இருக்குது, இல்லை அங்கே வந்து வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்குது அப்படின்னா நம்மளால் உட்காராமல் இருக்க முடியாது, எப்போவுமே படுத்துட்டும் வந்து இருக்க முடியாது. ஸோ அதனால் அந்த பெயின் வந்து ரொம்பவே வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ரொம்ப நேரம் உட்காரக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்னா டோனட் பில்லோஸ் அப்படிங்கிறது கிடைக்குது. அதாவது நடுவில் வந்து ஒரு கேப் இருக்கும். ஸோ அந்த டெயில் போனில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை நீங்கள் ஓரளவுக்கு வந்து கம்மி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் எங்கெல்லாம் நீங்கள் வந்து போகிறீங்களோ, இல்லை ஒரு வீட்டில் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருப்பீங்க, ஒரு டெய்லரிங் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலுமோ, இல்லை வந்து நீங்கள் ஆஃபீஸில் ரொம்ப நேரம் வந்து உட்காந்து ஒரு ரோலிங் சேரில் உட்காந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும், ஸோ நீங்கள் அங்கே எல்லாமே வந்து இந்த டோனட் பில்லோஸை வந்து யூஸ் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி சிட்ஸ் பாத், நல்லா வெது வெதுப்பான ஒரு வெந்நீரில் வந்து கல்லுப்பு போட்டுட்டு நீங்கள் வந்து சிட்ஸ் பாத் வந்து எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும் போதும் இந்த வலியோட அளவு வந்து குறையும். ஸோ அதே மாதிரி இந்த டெயில் போன் பகுதிகளை மகாராஜ தைலம் லைட்டை வந்து அப்ளை பண்ணிட்டு கல்லுப்பு வறுத்து ஒத்தரம் கொடுத்தாலும் வந்து உங்களுக்கு அந்த வலியோட அளவு வந்து குறையும். ஸோ இதற்கு வந்து நம்ம சில ஆசன பயிற்சிகளை பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு, அங்கே இருக்கக்கூடிய வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு அந்த மசில் ஸ்ட்ரென்த்தனாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வலியோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதற்கு வந்து ஒரு 7 யோகாசன பயிற்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து பண்ணலாம். ஸோ அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா பவனமுக்தாசனம். ஸோ பவனமுக்தாசனம் அப்படிங்கிறது வந்து உங்களோட ஸ்பைனை நல்லா வந்து ஸ்ட்ரெச் பண்ணும். அதே மாதிரி அந்த டெயில் போனுக்கும் வந்து ஒரு ரெஸ்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த வலியோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டாவதாக நீங்கள் தனுராசனம் வந்து பண்ணலாம். ஸோ தனுராசனம் அப்படிங்கிறது வில்லு மாதிரி நம்ம வந்து வளைக்கக்கூடியது. ஸோ மொத்த ஸ்பைனையுமே வந்து நம்ம வளைக்கக்கூடியது. ஸோ நம்ம பவனமுக்தாசனத்தில் வந்து முன்னோக்கி வளைப்போம், தனுராசனத்தை வந்து பின்னோக்கி வந்து நம்ம வளைப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து தனுராசன பயிற்சிகளை வந்து பண்ணும்போது நம்ம டெயில் போனுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மசில்ஸ், லிகமெண்ட் இது எல்லாமே ஸ்ட்ரெச் ஆகி நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ அடுத்ததாக வந்து புஜங்காசனம். ஸோ புஜங்காசனம் அப்படிங்கிறது வந்து கோப்ரா போஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஆசன பயிற்சிகளை பண்ணும் பொழுதும் நமக்கு அந்த டெயில் போனுக்கு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி சலபாசனம். சலபாசனம் அப்படிங்கிறது நம்ம வெட்டிக்கிளி மாதிரி வந்து இருக்கக்கூடிய ஒரு போஸு. ஸோ கால்களை மட்டும் நம்ம உயர்த்தி பண்ணக்கூடியது. ஸோ இந்த ஆசன பயிற்சி பண்ணும் பொழுதும் நம்மளுடைய அந்த ஹிப் போன்ஸு, அதே மாதிரி வந்து இந்த டெயில் போன்ஸ் இது எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அங்கே இருக்கக்கூடிய மசில்ஸும் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம அதோ முகஸ்வானாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசன பயிற்சியும் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஆசன பயிற்சிகள் எல்லாம் வந்து நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய அந்த டெயில் போன் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச் ஆகும். அதே மாதிரி விபரீத சலபாசனம். ஸோ இந்த விபரீத சலபாசனம் நம்ம வந்து சலபாசனம் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணிட்டு நம்ம கைகளையும் நம்மளோட செஸ்ட் பகுதியும் வந்து லைட்டாக வந்து உயர்த்துறது. ஸோ அதாவது தனுராசனத்துக்கு கொஞ்சம் வந்து முந்தைய ஒரு ஸ்டேஜில் வந்து வரும். ஸோ இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகள். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணும் பொழுதே உங்களுக்கு அந்த டெயில் போனை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய வீக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ டெயில் போனை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பெருசாக வந்து எந்த ஒரு சிகிச்சையுமே வந்து கிடையாது. ரொம்ப ஈஸியான சில விஷயங்கள். ஸோ டே டு டே லைஃப்பில் நம்ம பண்ணக்கூடிய சில மாற்றங்கள். ஸோ நம்ம வந்து ஒரு டோனட் பில்லோ மாதிரி வந்து யூஸ் பண்ணுறது, உடல் எடை அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை குறைக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி கல்லுப்பு போட்டு வெந்நீரில் உட்காந்து சிட்ஸ் பாத் வந்து எடுக்கிறது. ஸோ எக்ஸ்டர்னலாக மகாராஜ தைலம் வந்து அப்ளை பண்ணுறது, இந்த ஆசன பயிற்சிகளை எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுறது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நமக்கு அந்த பெயினை வந்து நிரந்தரமாக சரி செஞ்சுக்கலாம். ஸோ பெண்களை அதிகம் பாதிக்கக்கூடிய டெயில் போன் பெயின். ஸோ இதுக்கு என்னெல்லாம் வந்து காரணம், இந்த வலி எப்படியெல்லாம் வந்து நமக்கு அறிகுறிகளாக வந்து தென்படும், ஸோ இதற்கு வந்து என்னென்னலாம் வந்து நம்ம வீட்டிலேருந்தே சிகிச்சை முறைகளை வந்து மேற்கொள்ளலாம், என்னென்ன ஆசன பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணலாம், அதை பற்றிலாம் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டெயில் போன் பெயின் இருந்தது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.